யெகோவா யீரே, தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோம். யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா எலோஹிம், சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர், உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லையே. யெகோவா ஷாலோம், உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என்னில் அவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என்னையே மீட்க உம்மையே தந்தீர். உம் அன்பின் இணையில்லையே. நான் வாழ் முழுதும் உமக்காக வாழ்வேன், நீர் என்றென்றும் போதுமே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் பதினாலு பதினேழாம் அதிகாரத்தை பார்த்துட்ருக்கோம். பதினேழாம் அதிகாரத்தில் பதினாலாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மனுஷருடைய கைக்கும் இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும் உடைய கரத்தினால் என்னை தப்புவியும். ஆண்டவர் வந்து தாவீது ராஜா வந்து என்ன செய்தார்னா, ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே, அதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கண்மணி போல் என்னை காத்துக்கொள்ளும், என்னை துன்மார்க்கர் ஒடுக்குறாங்க, என் பிராண பகைஞர் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறாங்க, என்னை உம்முடைய செட்டைகள் வச்சு காப்பாற்றுங்க, அவங்கெல்லாம் நிணந்தொண்ணி இருக்கிறாங்க, தங்கள் வாயினால் வீம்பு பேசுகிறாங்க, தாங்கள் செல்லும் பாதைகளில் இப்பொழுது எங்களை வளைந்து கொண்டார்கள், எங்களை தரையிலே தள்ளும்படி அவர்கள் கண்கள் எங்களை நோக்கி கொண்டிருக்கிறது, பீறுகிறதுக்கு ஆவலுள்ள சிங்கத்துக்கும் மரவிடங்களில் பதுங்கி இருக்கிற பால சிங்கத்துக்கும் ஒப்பாக இருக்கிறார்கள், சிங்கம் போல் என்ன விழுங்கலாமோ என்று என்ன என்ன செய்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கர்த்தாவே, நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிரிட்டு அவனை மடங்கடியும். கர்த்தாவே, என் ஆத்துமாவை துன்மார்க்கருடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தினாலே தப்புவியும். உம்முடைய பட்டயம், ஆண்டுடைய பட்டயத்தினாலே என்னை தப்புவீங்க. அப்படி பட்டயம், ஆண்டுடைய பட்டயம் எது? வசனம்தான். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தினால என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வசனத்தின் வேலி, வசனத்தினால் என்னை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு அவர் வந்து அங்கலாய்த்து இந்த சங்கீதத்தில் சொல்கிறாரு. மனுஷருடைய கைக்கும், இந்த உலக மனுஷர்களாம் என்னை விழுங்கிடலாமா, என்னை அழிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி என்னை துரத்திடலாமான்னு என்னை வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க என்னை கையில் சிக்க வைக்கலாமான்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கையில் நான் அகப்பட்டுறாமல் என்னை தப்புவீங்க ஆண்டவரே அப்படின்னு இவர் சொல்லுவார். இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும், இந்த உலகத்தில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்கள் அப்படின்னா இந்த உலக ஆசீர்வாதம் தான் பெரியதுன்னு சொல்லி உலகத்தில் அவங்க இஷ்டம் போல் பணத்தை சேர்க்கவும் இடத்தை சேர்க்கவும் மனம் போல் வாழவும் இருக்கிற அந்த மக்களுடைய கைக்கும் என்னை தப்புவீங்க. எப்படி தப்பிக்கணுமா? உங்களுடைய கரத்தினால் என்னை தப்புவீங்க. நான் அதை கூட பார்த்தோம், இந்த வலதுகரம் என்ன என்ன செய்து அவங்களுக்கு விரதமாக என்னை எனக்கு விரதமாக எழும்பவர்களுக்கு எழும்பொருளுக்கு நீங்கள் உமது வலகர வலது கரத்தினால தப்பு வைக்கிறீங்களா, அதே போல் இந்த இடத்துல சொல்றாரு, உமது கரத்தினால் என்னை தப்புவியும் அப்பா, என்னை உம்முடைய கரத்தை கொண்டு நீ மூடிக்கொள்ளுங்க, உம்முடைய கரத்தின் அரவணைப்பில் நான் வந்துடுறேன்ப்பா. அந்த உலகத்து மக்கள் என்னை அப்படியே சீறி பாயிற சிங்கம் போல் என்னை அழித்து போடலாமா, என்னை துரத்தி விட்டுடலாமா, என்னை நிர்மூலம் ஆக்கிடலாமா, மடங்கடிச்சிடலாமா அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய கரத்தினால் என்னை தப்புவீங்க, உங்களுடைய கரம் தான் என்னை பாதுகாக்க முடியும், உங்களுடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும், வரது வலது கரத்தினால் என்னை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் வந்து அவரை என்ன செய்கிறார், அதே மாதிரி பாதுகாக்கிறார். இந்த உலகம் எனக்கு சதமல்ல, இந்த உலகத்துக்காக நான் வாழலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அர்ப்பணிக்கிறார், ஒப்பு கொடுக்கிறார். அவருடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவரை விடுவிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவர் சத்துருக்களின் கைக்கு, சவுலின் கைக்கு எல்லாம் நீங்களாக்கி விடுவிக்கிறார். மகன் மகன் கைக்கு, உலக மக்களின் கைக்கு, எல்லாத்துக்கும் அவனை அவரை விடுவிக்கிறார். ஏன்னா அவர் யாரை நம்பியிருந்தார்? கர்த்தரையே நம்பியிருந்தார். அவருடைய பாதத்தையே பிடித்து கொண்டார். அவருடைய கரத்துக்குள்ளாகவே அடங்கி இருந்தார். அதனால தான் கர்த்தர் என்ன செய்தார், அவரை பாதுகாத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போம். அவர் தம்முடைய கரத்தினால் நம்மை ரட்சிப்பார். பேதுருல கூட சொல்லப்படுகிறது, நான் என்னை ஏற்ற ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்தும்படிக்கு, அவருடைய உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கிருங்கள் அப்படின்னு. இப்போ நம்ம ஆண்டவருடைய கரத்துக்குள்ளாக அடங்கியிருப்போம்ப்பா. நீங்கள் என்ன என்ன வழியில் நடத்துகிறீங்களோ அந்த வழியில் நடக்க எனக்கு கற்றுத்தாங்க அப்பா. மிஞ்சின நீதிமானாக நான் இல்லாதபடி நான் உண்மை நோக்கி பார்க்கிறேன், என்னுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை, நான் உங்கள்கிட்ட வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். அப்போ அவர் நிச்சயமாகவே நம்ம என்ன செய்வார், வழி நடத்துவார், பாதுகாப்பார். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் ஒன்றுக்கு உதவாத வீணான காரியங்கள். நம்முடைய பலன் திறமை எல்லாம் ஒன்றுக்கு உதவாது. ஆனால் நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும், அவரை சார்ந்து கொள்ள வேண்டும், அவருடைய பலத்தை சார்ந்து கொள்ள வேண்டும், அவருடைய வல்லமையை சார்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக நாம் காணப்படணும். அப்போ தான் ஆண்டவர் நம்ம என்ன செய்வார்னா, இந்த உலக மக்களின் கைக்கும் நம்மளை துன்பப்படுத்துகிற கைக்கும் நம்மளை விலக்கி விடுவிக்க அவரால் முடியும். நாம் அவரிடத்துல போய் சார்ந்து கொண்டால்தான் அவர் அதை செய்ய முடியும். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள நம்மை அவரிடத்தில் அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். அப்பா, என்னை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, என்னுடைய வாழ்நாளை, என்னுடைய நடத்தையை, என்னுடைய நடக்கையை, என்னுடைய வழிகளை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். என்னுடைய தேவைகளை அவங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், நீங்கள் சந்திக்கிறீங்க, அதற்காக நன்றி. இம்மட்டுமாக எங்களை நடத்துனீங்க, நன்றி. இன்னும் நடத்த போகிறீங்க, நன்றி என்று சொல்லி நம்ம துதிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம எதையுமே அப்படி இப்படின்னு யோசிக்க வேணாம். நம்ம வழி நடத்துகிற ஆண்டவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிக்க போகிறாரு. தாவீது ராஜா செய்தது போல நாமும் மனுஷருடைய கைக்கும் இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும் உம்முடைய கரத்தினால் என்னை தப்புவியும் அப்படின்னு சொல்லி நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை நிச்சயமாகவே தப்புவித்து ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.
போகும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார், போகும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார், இப்போதும் எப்போதும் என்னாலும் காத்திடுவார், இப்போதும் எப்போதும் என்னாலும் காக்கின்றார். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். ஆமென். நம்முடைய உதவி ஒத்தாசை பரத்திலிருந்து நமக்கு வரணும். நாம் அதுக்காக என்ன செய்வோம்? இடத்துல நம்மை ஒப்புக்